வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து Veg Lunch combo தான் பார்க்க போகிறோம். நல்லா வெஜ்ஜில் வந்து உருளைக்கிழங்கு வச்சு கோலா உருண்டையும் பீன்ஸ் பொரியல் ரொம்பவே ஹை புரோட்டீன் உள்ளது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ஃபியூச்சரில் டப்பா டப்பாவாக மாத்திரை சாப்பிட்றது நிறுத்திடலாம். வாங்க பார்க்கலாம். பீன்ஸ் பொரியலுக்கு பாலை காய்ச்சிக்கலாங்க. நல்லா பால் சுண்டி வரட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சு கொதி வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம லெமன் புழிஞ்சுக்கலாம். அப்படியே ஒரே நிமிஷத்துல நல்லா பால் திரிஞ்சு வந்துருங்க. இப்போ நல்லா திரிஞ்சு வந்துருச்சுங்க பால். வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசையும் போது சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாயெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. கடாய் நல்லா காயுது, எண்ணெய் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் பொரியலுக்கு லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வந்ததும் கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம். பீன்ஸை நல்லா நைஸாக நறுக்கி வச்சிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இப்போ பீன்ஸ் பொரியலுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். நல்லா வதங்கி வெந்து வரட்டும். பீன்ஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே தேங்காய் பூ இந்த மாதிரி தான் சேர்ப்போம். அது இது மாதிரி சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப டேஸ்டியான எம்மியான பீன்ஸ் பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பீன்ஸ் பொரியல் தேவையான நைஸ் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்டே சேர்த்தா கலர் மாறிடும், அதனால தான் நான் சேர்க்கல. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம செஞ்ச பீன்ஸ் பொரியலை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்ததான் வெஜ்ஜு கோலா உருண்டைக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாங்க. நம்ம இன்னைக்கு உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி தான் செய்ய போகிறோம். ரெண்டாக கட் பண்ணிட்டு வேக வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அடுத்ததாக மசாலா பொருளாக சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு, கடலை மாவு 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் சோள மாவு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம உருண்டையாக கோலா உருண்டையாக உருட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா எண்ணெய் சட்டி காயுதுங்க, பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கோலா உருண்டையாக திருப்பி விட்டுக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா கோலா உருண்டை வெந்து வந்துருச்சுங்க. கோலா உருண்டை எடுத்துக்கலாம். வாசனை நல்லா கம்ம கம்மன்னு இருக்குங்க. அடுத்த வீட்டுக்கு அதவே தட்டிடும் போல இருக்கு, அவ்வளோ வாசமாக இருக்கு. இப்படியே கூட சாப்பிடலாம் நம்ம. ஆனால் இன்னைக்கு நம்ம குழம்புல தான் சேர்த்து சேர்க்குறோம். இப்போ கோலா உருண்டையெல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. அடுத்து குழம்பு தாளிச்சுக்கலாம். கடாயில் நல்லா எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சு வரட்டும். குழம்பு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. சோம்பு, பட்டை, கொஞ்சமாக இலை, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. அடுத்ததாக மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாங்க. அதை நல்லா தக்காளி பழமாக நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் ஜாரில், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து தேங்காய் எல்லாம் சேர்க்கலங்க.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு திறந்து பார்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்து குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்னா கோலா உருண்டை, அதையும் சேர்த்துக்கலாம். ஃபைனல் டச்சாக நல்லா கொத்தமல்லி தலையை தூக்கிக்கலாங்க. நல்லா சூப்பராக செம்மையான வெஜ் கோலா உருண்டை ஈஸியாக ரெடி பண்ணியாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து கோலா உருண்டையை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச கோலா உருண்டையை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த கோலா உருண்டை குழம்புக்கும் பீன்ஸ் பொரியலுக்கும் ரொம்பவே காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு இருக்கணுங்க. கஷ்டப்பட்டு சமைச்சாலும் வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்டு விரும்பி இஷ்டப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி இன்னைக்கு நம்ம செஞ்ச வெஜ் கோலா உருண்டையும் பீன்ஸ் பொரியலும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.